என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இப்போ நம்ம பஞ்சபக்ஷி பெயர் சித்தாந்த பதிப்பகத்தில் நம்முடைய பெயருக்கு உயிரோட்டக்கூடிய ஒரு வகையில் நம்ம பேசணுங்க. இந்த பெயருக்கு வந்து நம்ம நிறைய விஷயத்தை நம்ம வந்து யோசிக்கணும். அது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம உடம்புல திணிக்கிற மாதிரி சில விஷயத்தை நம்ம வச்சுக்கணும். ஒருத்தர் வந்து ஒருத்தர் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னா அந்த பேர்னாலேயே அவங்களுடைய துர்சக்திகள் அவங்கள விட்டு வெளியில் போகணும். அந்த மாதிரி தான் நம்மளை அமைச்சுக்கணுமே தவிர, அந்த மாதிரி பேர் தான் வச்சுக்கணுமே தவிர, இப்போ வெற்றிவேல், தங்கவேல் இதெல்லாம் கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சாந்தமாக இருப்பாங்க. தங்கவேல் அப்படின்னு பேர் வச்சிங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. ஆனால் உடல் பருமனோடு இருப்பாங்க, மெலிந்த தேகத்தோடு இருக்க மாட்டாங்க தங்கவேல் அப்படிங்கிறவங்க. ஆனால் அந்த தங்கவேலுங்கிற பேரில் இவங்க சும்மாவே இருந்தாலும் இவங்க ராஜா வாழ்க்கை தான் வாழ்வாங்க. இவங்களுக்குன்னு எந்த ஒரு அமைப்புன்னு கேட்டிங்கன்னா சொத்தே வந்து கடவுள் தான் இவங்களுக்கு சொத்தே. இந்த பிரபஞ்சம் தான் இவங்களுக்கு ஒரு தர்மம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கடவுள் தான் இவங்களுக்கு ஒரு சொத்து. அப்போது நம்ம பேர் இனிமேலாவது குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது தீ என்ற எழுத்தில் நீங்கள் பேர் வைக்காதீங்க. இப்போ இந்த மதியழகன்னு ஒரு பேர் வச்சுக்கோங்க. ஒன்று மனைவினால பிரச்சனையாக இருக்கும், அல்லது பெண்கள்னால ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இந்த மதியழகன் பேர் வச்சிங்கன்னா வாழ்க்கையில் ஒரு முறையாவது பெண்கள்னால அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். ஒரு 45 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே அவங்களுடைய சொத்தை அவங்களே அனுபவிக்க முடியாது, அவங்க சொத்தை அவங்களே சாப்பிட முடியாது. எந்த ஒரு பொருளும் பொருள் இருக்குது ஆனால் என்னுடையதல்ல அப்படிங்கிற வாழ்க்கை தான் இவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் வெளி உலகத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம், அவ்வளோ விஷயங்கள் நிறைய இருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு சொல்லுவாங்க, நம்ம பேர்னால நம்மளுக்கு என்னடா வரப்போகுது அப்படின்னு. தப்புங்க. பேர் வந்து நமக்கு நிச்சயம் நம்மளை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுடைய எண்ணங்களை, எண்ணத்துடைய பிரதிபலிப்பையும் நம்மளுடைய ஆத்ம பலத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ எப்படி ஆத்ம பலத்தை அதிகரிக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ கருப்பசாமின்னு சொல்லி பாருங்களேன். அந்த கருப்பசாமியுடைய ஆற்றல் இருக்கிறவங்களுக்கு அந்த கருப்பசாமியுடைய அந்த சாமி வருது இல்லைங்களா, எப்படி வருதுன்னு பாருங்கள். சாமி கருப்பசாமி வாப்பான்னு கூப்பிட்டாவே அப்படியே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது அந்த பேருக்கு ஒரு பலம் இருக்குங்காட்டி தானே இருக்குது. அப்போ ஐயன் சிவனை கூப்பிடுங்களேன், ஐயா சிவ வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு பாருங்களேன், அப்படியே அந்த பிரபஞ்சமே நம்ம கூட வர்ற மாதிரி இருக்கும். அப்போ அது ஏன் அது நம்ம அப்போ அந்த உடல் வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இந்த உடலில் இருக்குது. இந்த சிந்தனைகள் வந்து இந்த நம் வசப்படுத்தக்கூடிய இந்த கிரகங்களை வந்து இந்த சிந்தனைகள் நம்மளுக்கு போகுது. இப்போ ஒன்றும் இல்லை, நமக்கு ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வேணும் அப்படின்னா மனசுன்னு சொன்னோடனே நம்ம கை ரெண்டு கை எங்கே போகுது? மனசுனா மார்பு பகுதி போகுது, அறிவுனா தலை சார்ந்த இடத்துக்கு போகுது. ஏன் போகுது? அப்போ மனசு ஒன்று சொல்லுது, அறிவு ஒன்று சொல்லுது. ஒரு சிலர் அப்படி தான் இருப்பாங்க. ஒரு சில ராசி லக்னக்காரங்களில் மனசு ஒன்று சொல்லு, ரெண்டும் கட்டத்தனமாக சொல்கிறாங்க இல்லைங்களா, மனசு ஒன்று சொல்லு, அறிவு ஒன்று சொல்லு. இது எதை செய்கிறதுனே அவங்களுக்கு தெரியாது.
அப்போது அந்த மாதிரி டயத்தில் இந்த பேர் தான் அவங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால இந்த பேர் வந்து கரெக்டாக ஒரு உச்சரிப்பு தன்மையோடு வைங்க. அதே மாதிரி இந்த தொழில் வளாகங்களில் நீங்கள் பேர் வைக்கும்போது அதுலேயும் பார்த்து கவனமாக வைங்க. முக்கியமாக சாமி பேர் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து சாமி பேர் வைக்கணும். ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒன்று குலசாமி பேர் முதல்ல 3 டைம் வைங்க. இல்லை மற்றவங்களாக இருந்த குலசாமி பேர் தெரியல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு தெய்வத்துடைய பேரை வச்சு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச பெயர், அந்த பெயர் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த பெயரை வைங்க. நன்றி, வணக்கம்.